திரைப்படங்களிலும் சீரியல்களிலும் நடித்து வந்த நடிகை சபர்ணாவின் தற்கொலைதான் தற்போது திரையுலகிலும் சீரியல் உலகிலும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விஷயமாக, ஆபத்து நிறைந்த விஷயமாகவும் இருக்கிறது. என்ன காரணம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது குறித்து chinnathirai nadigar sangam கொஞ்சம் சீரியஸாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மன அழுத்தம், பணப்பிரச்சனை, காதல் தோல்வி, முக்கியமான கல்யாணமான நடிகர்கள், தொழிலதிபர் மகள்கள், அரசியல் வாரிசுகள் இவர்களின் வலைகளில் எளிதாக சிக்கிவிடுகின்றனர். அவர்கள் கூறும் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி விடுகின்றனர். உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று கோரும் அந்த நேரத்து வார்த்தைகளை உண்மை என்றே நம்பிவிடுகின்றனர். எல்லாம் முடிந்து போனதும் அந்த அப்பாவி நடிகையை ஏமாற்றி ஒதுங்க ஆரம்பித்துவிட்ட நடிகைகள் ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் செத்துப்போகும் முடிவிற்கு தள்ளப்படுகின்றனர். பல்வேறு காரணங்களுக்காக இதற்கு முன்னர் பல நடிகர் நடிகைகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். ஏராளமான டிவி சீரியல்களிலும் ஐந்தாம் படை போன்ற திரைப்படங்களிலும் நடித்துள்ள நடிகர் சாய் பிரசாந்த் இந்த ஆண்டு மார்ச் மாதம் மதுவில் விஷம் கலந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டார். சீரியல் நடிகை வைஷ்ணவி கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். இவர் இறந்த இரண்டாவது நாளில் இவரது மறைவுக்கு காரணமான சீரியல் நடிகர் தேவானந்த் கைது செய்யப்பட்டார். சரி, தொடர்ந்து இப்படிப்பட்ட சோகங்கள் நடந்து கொண்டே இருக்க சங்கம் இவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பதோ அல்லது அறிவுரைகள் சொல்லி திசை மாற்றவோ எந்தவித நடவடிக்கைகளும் இதுவரை எடுத்ததே இல்லை என்பது வருந்தத்தக்கது.